தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கோவை சிவசக்தி ஜோதிடர் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தேங்காய் வந்து உடைக்கிறோங்க, நம்ம கோயிலில் உடைக்கிறோங்க. தேங்காய் குறுக்கால உடஞ்சிச்சுன்னா ஒரு அபசகுணமாக நினைக்கிறோம், இல்லை மனசு சங்கட்டமாகிடுது இல்லைங்களா? அது நல்லதாக கெட்டதா? அந்த மாதிரி உடைப்பதனால நமக்கு நல்லதாக கெட்டதா, அதனால் நமக்கு எதாவது பாதங்கள் ஏற்படுங்களா அப்படின்றத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. வழிபாட்டுக்கென்று தேங்காய் உடைக்கும் பொழுது சரிபாதியாக உடைந்தால் சிறப்பு உண்டாகுங்க. ஒரு தேங்காய் நீங்கள் எடுத்துக்கிறீங்க, மூணு கோடு மாதிரி வரும் பாருங்கள் ஒரு தேங்காயில். அந்த கோடு இருக்கிற பகுதியில் வந்து அடிச்சிங்கன்னா கரெக்டாக வந்து ரெண்டுமே கிண்ணமாட்டம் உடையுங்க. அதை விட்டு போட்டு சமமான இருக்கிற பகுதியில் உடைச்சிங்கன்னா சில்லி பில்லியாக உடையுங்க. இந்த மாதிரி அமைப்புகள்ன்றதும் உடையும். சிறிது நாள் கழித்து காரியம் நிறைவேறும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா வழிபாட்டில் உங்களுக்கு தேங்காய் ஒரு குறுக்கு உடையுது அது மாதிரி இருந்தால், பாதியாக உடைந்தால் உங்களுக்கு சிறப்புகள் உண்டாகும். சிறிய மூடியும் பெரிய மூடியுமாக உடைந்தால் அந்த நீங்கள் நினச்ச காரியங்களாகப்பட்டது சிறிது நாள் கழித்து அந்த சிறிய மூடிக்கு உண்டான அமைப்புகளில் சிறிது நாள் கழித்து நீங்கள் வேண்டிய காரியங்கள் நிறைவேறக்கூடிய அமைப்புகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. குறுக்கில் உடைந்தால் குற்றம் இருக்கிறது என்று பொருளுங்க. எக்காரணம் கொண்டும் உடைந்த தேங்காயை மூடி பா பார்க்கக்கூடாதுங்க. உடைந்த தேங்காயை அப்படியே ரெண்டும் மறுபடியும் சேர்ந்தாப்புல மூடி வைக்கக்கூடாதுங்க. அதுவும் பாதகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் சிதறக்காய் உடைக்கும் பொழுது நன்றாக சிதற வேண்டுங்க. ஒரு காய் வாங்கி அடித்து போட்டிங்கன்னா அந்த காய் நாலா பக்கம் சிதறி ஓடணுங்க, நாலு திசைக்குமே ஓடணுங்க. அந்த மாதிரி இருந்ததுன்னா உங்கள் மேலேருந்து கண்டிஸ்டிகளாகப்பட்டது சரிப்பட்டு போகுங்க. சிறு சிறு துண்டுகளாக சிதறி ஓடினால்தான் நமதுடைய துன்பங்களை சிதறும் என்பது ஐதீகமாக கூறப்படுதுங்க. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.